ஆ மீன் சூப்பராக.
ஆ
நானும் சாப்பிட்றேன்.
இங்க பாருங்க, வெட்டிக்கிடி குழம்பு மீன்.
அம்மா முள்ளை மட்டும் வச்சுட்டு சதையெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டியல.
ம்
ஆ எல்லாம் மொத்தமாக வித்து கொடுக்குள்ள.
ஆமா. Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போறோம்னா, ஆளுக்கு ஒன்றரை கிலோ சிலேப்பி மீன் நல்லா பொரிச்சு இருக்குங்க. அதோட குழம்புல போட்ட சிலேப்பி மீன் இருக்கு, சாதம் இருக்கு. அதாவது சாதம் வந்து மீனுக்கு சைடிஷாக வச்சுருக்கோம். ஒன்றரை கிலோ மீன் ஆளுக்கு ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ இருக்கு. இதை இன்னைக்கு சீக்கிரமாக யார் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு இந்த போட்டியோட வின்னரு. ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போட்டியில் யார் யார் கலந்துக்கிறோன்னா, நான், மாப்பிள்ளை, விகே டீம், வெட்டிக்கிளி கிச்சான் டீமு. ஒரு போட்டி இன்னைக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்க போகுது. மீன் எல்லாருமே மீன் பிடிச்ச டிஷ்ஷு, எல்லாருமே மீன் சாப்பிட்ருக்கீங்க. எங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச டிஷ்ஷு தான் இருந்தோம். இன்னைக்கு யார் ஜெயிக்க போகிறாங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. என்ன மாப்பிள்ள, ஒன்றரை கிலோ மீனை பார்க்கல அப்படியே எச்சு ஊரு சிலேப்பி மீன் அப்படியே முன்றது மாதிரியே இருக்கு.
சொல்லுங்கம்மா. ஊறிட்டே இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ என்ன சாப்பிட்றலாமா?
மீன் வகையிலேயே சிலேப்பி மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஆமாம், நீ எப்போ முடிப்பேன்னு உட்காந்துருக்கேன்ப்பா.
ஆ
அப்படி ஒட்டியன்னா இப்போ சாப்பிட்டு முடிச்சிருவோம் எல்லாத்தையும் இப்போ. ஏன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
அதுவும் குழம்புல அந்த சிலேப்பி மீன் குழம்பு அது ஒரு தனி டேஸ்ட். ஆமாம், அது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
குறவை மீனுக்கு அடுத்து சிலேப்பி மீன் மட்டும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், வறுத்து பாருங்கள், அதை விட வேறு எதுவுமே இருக்காது.
ஆ ஆ
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ நான் ஐர மீன் குழம்பு தான் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
அப்படி சொல்லி.
நான் சாப்பிட்ட வரைக்கும் ஆமாம் சிலேப்பி குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ சரி, மொத்தத்தில் சாப்பிட்டு தோசை பண்ணிடுவாங்கிறீங்க.
ஆ வறுவலுமே சரி முடிச்சிடும் அன்னைக்கு.
ஆ ஏ அப்பா வெட்டுக்கலையே.
ம் ஆமாம்,
ஆ
சாப்பிட்ருவாமா?
என்ன விகே டீம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஐயோ
என்ன டி உங்கள் டீம் என்ன சொல்லுதுப்பா?
என் கிச்சா வந்துருக்காங்களா இன்னைக்கு?
ஆ ஆ
கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம். எல்லா மீனையும் சாப்பிட்ருவோம் இன்னைக்கு.
எல்லா மீனும் சாப்பிட்டு முடிச்சிருவியா?
ஆமாம்.
ஆ கிச்சா
நானும் எல்லா மீனையும் சாப்பிடுவேன்.
நீனும் எல்லா மீனும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்கிற.
இன்னைக்கு ஜுஜுபி.
ஜுஜிபி அது
ஐயோ ஏய்
ஏன்டா ரொம்ப சிரமப்பட்டு சொல்றாத ஜுஜிபி எல்லாம் ஒன்றரை சொல்றான், ஜுஜிபியை சொல்லிட்டு உட்காருங்க அப்பதான். சரி ரைட்டு ஓகே பார்ப்போம். எல்லாரும் சாப்பிட்ருந்தோம் சொல்கிறோம். யாரு சாப்பிட போகிறாங்கிறத அங்கே பார்க்க தான் போகிறாங்க, பார்த்துக்குவோம். ரைட்டா? போட்டி ஆரம்பிக்கலாமா?
ஆ ரெடி.
ரெடியா மாப்பிள்ள?
ஆ
மாமா
One two three.
ஆ இந்த குழம்பு மீன் சாப்பிட்டு வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
ஆ ம் ம்
வெட்டுக்கிளி மீன் சூ சூப்பராக இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு வேமா.
வெட்டுக்கிளி மண்டே கடிக்க போறேன்.
ஆ மீன் சூப்பராக இருக்கு.
ஆ வெரி குட். ஏப்பா
இங்க பாருங்க வெட்டிக்கடி குழம்பு மீன்.
மாப்பிள எப்படி சாப்பிட்ருக்கோம் பாருங்க.
சொல்லுமாமா, அருமையாக சாப்பிட்றீங்களே.
ஆ
நானும் சாப்பிட்ற பாருங்க.
முள்ளு வேற மாட்டிக்க போகுது. முள்ளு ஒன்னாவே போடுது.
முள்ளே
முள்ளுட்டு ஒன்னா போடுது.
மாட்டிக்க போதுங்கிறியா? மாட்டிக்கிட்டுன்னு வச்சுக்க. இல்லை பிச்சான் வெள்ளை சோறை உருட்டி உள்ள தள்ளி விட்றா.
நீ பனிஷ்மெண்ட் எடுக்க ரெடியாக இருங்க.
ம்
யாரா?
உங்களை தான்
ஏயா
நான் நாங்கள் முடிச்சிடுவேன்.
ம் மாப்பிள்ளை ரெண்டாவது மீனை பாருங்க.
அம்மா ஆ அம்மா முள்ளை மட்டும் வச்சுட்டு சதையெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டியல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ எல்லாம் மொத்தமாக விற்று கொடுக்குள்ள.
ம்
என்ன இங்கே பாருங்க, வத்த மீனா
நீங்கள் சொல்லுவீங்களே, இந்த பாருங்க முட்டை.
முள்ள அப்பப்போ குத்து வெட்டிக்கல.
என் வாயில் குத்திருச்சு.
ம் நீ சொல்லுவல நல்லா படைச்சா, ஆனால் முள்ள மீன் முள்ளை வச்சு விட்டாப்புல.
ஆமாம், மீன் ஃபுல்லாக முள்ள வச்சு போகிறாப்புல.
கிச்சான் போட்டு விடுக்கிட்டான் சீக்கிரம்.
ம் ம் சாப்பிடுங்க.
ஏய்
ரொம்ப வழக்குவா.
ஆ
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்னைய போட்டியில் ஓரளவு சுத்தமாக சாப்பிட்டு இலையில வச்சிருந்த மீன், சாப்பாடு, குழம்பு மீன் எல்லாத்தையும் சாப்பிட்டது நம்ம விகே டீமுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நானுங்க சாப்பாடை சாப்பிட்டேன், மீனை சாப்பிட முடியலை. மூணாவது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ரொம்ப சாப்பாடும் கொஞ்சம் வச்சுட்டாரு, மீனும் வச்சுட்டாரு. நான் சாப்பிட்ருப்பேங்க மீன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த லாங்வெல் மாலுக்கு போன அன்னைக்கு புதுசாக தஞ்சாவூர் ஓப்பன் பண்ணியிருக்காங்களான்ட்டு கேஎஃப்சி போய் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட சாப்பிட நல்லா இருந்துச்சுன்ட்டு கேஎஃப்சி வாங்கி சாப்பிட்டோம். அதனால வயிறு ஃபுல்லாகிட்டு, ஸோ அதனால் சாப்பிட முடியல. இருக்கட்டும் பரவாயில்ல, அடுத்ததில் ஜெயிச்சுக்குவோம். கிட்டத்தட்ட மாப்பிள்ளை ஒரு மீன் இருக்குது, அந்த ஒரு மண்டை ஒன்று இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்,
நீ என்ன மாப்பிள்ளை இவ்வளவு மிச்சம் வச்சுட்டியா?
என்னால் சாப்பிட முடியல. ஆமாம்
சாப்பிட முடியல. ஆ
ஆமாம், ஏன்னா ஒன்றரை ஒன்றரை கிலோ இருக்குது குழம்பு மீன், ஒரு அரை கிலோ இருக்கும்.
ஆ ஆ
இந்த மீனை தின்னோன்னா அப்படியே கேட்டு போட்டுட்டு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பேன்.
கேட்டு போட்டு
அதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் அழுத்த வச்சுட்டாங்க, நான் தோத்துட்டேன்.
டைம் கொடுத்து டைம் கொடுத்தா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட முடியும்.
இங்கேயே உட்காந்து தின்றுவேன் மெதுவா, கொஞ்சம் கையிலெல்லாம் லூஸ் பண்ணி
ஆ வெட்டுக்கிட்டே
ஆமா
விட்டு
டைம் கொடுத்தா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு
ஆமா
தின்றுவேன்,
வெற்றி வெற்றி. சரி,
வேஸ்ட் பண்ணாமல் தின்னு முடிச்சிருவேன்.
வெட்டுக்கிளியும் கிச்சானும் சொல்லி வச்ச மாதிரி அடிச்சு ஜெயிச்சிட்டாங்க. உண்மையிலேயே பாராட்ட வேண்டியதாங்க. பரிசு எதுவும் கொடுக்கமா வெட்டுக்கிளியே? எப்படி?
கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாவா?
ஆமா கண்டிப்பா வாங்கிட்டு தான் போவோம் இன்னைக்கு.
ஆ இந்தாங்க, வெற்றி பெற்ற நம்ம வெட்டுக்கிளி டீமுக்கு பரிசு. சில்லறை இல்லையா? இப்போ ஐநூறுரூவா மட்டும் தான் அவனுக்கு. ஐநூறுரூவா போகுதா? நூறுரூவா சில்லறை இல்லையா
இல்லையே,
எப்படி ஐடியா பண்ண போகிற?
அவனுக்கு? எப்படி இப்போ நூறுரூவா?
என்ன பண்ணுவோம்?
ஆ
ஆ சாட்சி ரெண்டும் அங்கே வந்து தரேன்.
இது வேணுமா அது வேணுமா?
எல்லாமே பெரிய நோட்டு போடுங்க.
ஆ ஏய், இந்த ஐநூறுரூவா வச்சுட்டு அதை வாங்கிக்க.
எல்லாமே பெரிய நோட்டா?
ஆ ஆ மாப்பிள்ள, இன்னைக்கு உங்களோட பனிஷ்மெண்ட்டை வியூவர்ஸ் ஆவலோட எதிர்பார்க்குறாங்க.
ம் வாங்க. சரி,
என்ன தான் கொடுக்க போகிறோம் வெட்டுக்கிளியே?
ஆ கண்டிப்பா.
வச்சு செய்ய வேண்டியதான் மாப்பிள்ளை இன்னைக்கு. வெட்டுக்கிளியே, மாப்பிள்ளைக்கு என்ன பனிஷ்மெண்ட் யோசிச்சு வச்சிருக்க?
இல்லைண்ணா ரொம்ப ஈஸியான பனிஷ்மெண்ட்ண்ணா.
ஈஸியான பனிஷ்மெண்டா?
ஆமா
ஐயோ கஷ்டமான சொல்றியா ஈஸியான சொல்றா?
ரொம்ப ஈஸி.
ஆ எப்படி
என்ன சொல்கிற? ஏ இல்லை இல்லை, நீ சிரிக்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்க.
இல்லை
பனிஷ்மெண்ட்டை சொல்லு, என்ன பனிஷ்மெண்ட்டு?
இப்படியே இப்படி உட்காந்துட்டு கால் கை காலை வந்து காலுக்கு கீழே கையை கட்டிக்கணும்.
ஆ
ம்
வச்சுக்கிட்டு தாண்டோம்.
ஆ இதான் ஈஸியா உனக்கு?
அப்படியே இந்த ஒரு ஆமாம், பத்து மீட்டர் போகலாம்.
ஐயோ இது ஈஸியா இருக்கு.
ஆ
ஆமாம், எவ்வளோ ஈஸியானது.
மாப்பிள்ள
இப்போ சின்ன மீனெல்லாம் வெளியில வரும் பாருங்க. கஷ்டம் அது, ரொம்ப கஷ்டம் அது.
ஆ பாப்போம்.
எப்படி சொல்ற நீ?
பத்து மீட்டர் போவேன்.
நேரு இப்படி உட்காந்துட்டு இப்படி கட்டணுமாயா?
ஆமாம்.
இப்படி தாண்டி போகணுமா?
ஆ.
ஆ தாண்டி தாண்டி வர சொல்கிறாப்புல.
ஐயோ.
தாண்ட மாப்பிள்ள. ஆ.